எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Ammachi Samayal கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சுண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். காஞ்ச சுண்டைக்காயிலையும் வைக்கலாம், பச்சை சுண்டைக்காயிலையும் வைக்கலாம் அந்த குழம்பு. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பச்சை சுண்டைக்காயில் கசப்பு டேஸ்ட்டே இல்லாமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி அருமையான ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இதை எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. ம்
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Sundakkai kulambu செய்யறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நூறு கிராம் அளவுக்கு சுண்டைக்காய், உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒரு துணியில் போட்டுருங்க எல்லாத்தையும். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு இதை நல்லா தொடச்சிடலாம். இந்த மாதிரி இந்த இடிக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு லேசாக அப்படி தட்டிக்கலாம். தட்டிட்டோன்னா நமக்கு வந்து உள்ளெல்லாம் நல்லா உரைக்கும் சுண்டைக்காயில். சுண்டைக்காயை எடுத்து பாத்திரத்தில் போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இதில் மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதெல்லாம் நல்லா பெரட்டி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பெரட்டி வைக்கும் போது என்னாகும், இதில் இருக்க கசப்பு டேஸ்டெல்லாம் போயிடும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு பெரட்டி வச்சிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை எடுத்துடலாம். ஒரே ஒரு பூண்டு மட்டும் இதில் எடுத்து போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா பல்சில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயிலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை வச்சுட்டு நம்ம வந்து இந்த சுண்டைக்காயெல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டு இதுலேயே நம்ம குழம்பும் வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். பாருங்கள், சுண்டைக்காய் வந்து நீங்கள் தட்டிட்டு போட்டாலும் முழுசாக போட்டாலும் வெடிக்கும். அதனால் எண்ணெயில் போட்டோன்னா ஒரு நிமிஷத்துக்கு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷம் வந்து நல்லா தட்டை வச்சு மூடி வச்சுருந்தோம். இப்போ எடுத்துட்டு சும்மா ஒரு லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதை ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றிடலாம்.
இப்போ இந்த சுண்டக்காய் புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம்.
பாருங்கள், இந்த சுண்டக்காய் பொரிச்ச எண்ணெயவே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகமும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இதில் நாலு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். சின்ன சின்ன வெங்காயமாக இருந்ததுனால நான் வந்து அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கிறேன். எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் நிறைய கிடைக்கும், திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இது ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போது இந்த சுண்டைக்காயை நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் இதில் போட்டுடலாம். மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் ஊற்றிடலாம். தட்டை வச்சு மூடி வச்சுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த சுண்டைக்காயிலே நல்லா உரைச்சிரும். உரைச்சதுக்கப்புறம் என்னென்ன போடலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நல்லா சுண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, காரம் எல்லாமே உள்ளே நல்லா உரைச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த வெங்காய விழுது, இதையும் இதில் போட்டுடலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும், இதில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்து இந்த வெங்காயம் அரைச்ச மிக்சியிலே கொஞ்சமாக ஊற்றி இதில் ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே புளியெல்லாம் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், புளியை வந்து உங்களுக்கு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் நெல்லை, அதையும் இதில் ஊற்றிடலாம்.
இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், புளி கரைச்ச புளி எல்லாம் எடுத்து ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். வச்சோம்னா எண்ணெயெல்லாம் கசிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்ன சேர்க்கலான்றதை நான் சொல்கிறேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் நல்லா கொதிச்சிருச்சா அப்படின்ட்டு. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லைங்களா, எல்லாம் கொதித்து ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஊற்றி ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா திட்டத்தில் அருமையாக வந்திருக்கு. இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, சூப்பரான நல்லா டேஸ்டான சுண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா அருமையாக வச்சாச்சு. இந்த புளிக்குழம்பு வச்சுட்டு நமக்கு சாதத்துக்கு, இட்லி, தோசை இதுக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வந்து வயிற்றுல வந்து வலிக்குது, ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து என்னென்னு சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும் போது அந்த பூச்சிக்கடியெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு குழம்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.